லட்சக்கணக்கான வாக்குகள் தமிழ்நாட்டிலையும் வந்து இதாயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்படி இருந்தும் திமுகவால் ஆஹ் ஜெயிக்க முடியறதுக்கு காரணம் என்னன்னா, இங்க வந்து பூத்து கமிட்டி வந்து செம ஸ்ட்ராங்கா இருக்கும். அதிமுக திமுக ரெண்டுக்குமே வந்து பூத்து கமிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கும். சொல்லுவாங்க, திமுக காரனை தாண்டி நீ போட்டியில கையை வைக்க முடியாதுன்னு ஊர்ல எல்லாம். பீகார்லயோ இல்ல மகாராஷ்டிராலயோ மத்திய பிரதேஷ்லயோ உங்களுக்கு எல்லா இடத்துலயும் எல்லாம் வந்து பூத் கமிட்டி அவ்வளவு ஸ்ட்ராங்காலாம் எந்த கட்சிக்கும் கிடையாது. பாஜக மட்டும்தான் இருக்குது. உத்தரப்பிரதேஷ்லாம் வந்து அவங்க ஏறக்குறைய ஒன்றரை கோடி பேரை வந்து பூத் லெவல் கமிட்டியில் வச்சிருக்காங்க. ஒன்றரை கோடி பேரை வச்சிருக்காங்க. இவிஎம் மேனிபுலேஷன் இருக்கு. அதுதான் நம்ம முன்னாடியே வந்து ஒரு வீடியோல பேசிருக்கோம். இவிஎம் எப்படி வந்து கவுண்ட் அவங்க வந்து இவங்க மாத்துறாங்க.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சு அவங்க அப்லோட் பண்றத ஒரு ஆறஞ்சு நாள் அஞ்சாறு நாள் கழிச்சு மாத்துறாங்க அப்டேட்டட் ஃபிகர்னு.
ம்.
அப்ப இந்த ஏன் அப்டேட் பண்றாங்க? பல இடங்கள்ல வந்து பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் கணிசமான வித்தியாசம் இருக்குது. அதை என்ன பண்றது? இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி E V M malpractice, counting malpractice, எனக்கு தெரிஞ்சு இன் பர்சன் மால் பிராக்டிஸ் பண்ண முடியறது கஷ்டம். இப்போ கள்ள ஓட்டுகள் போடுவதுன்ற மாதிரியான மால் பிராக்டிஸ் தமிழ்நாட்டில் கஷ்டம்.
ம்.
ஆனா போஸ்ட் இது முடிந்த பிறகு நடக்கும் வாக்கு எண்ணிக்கை, வாக்குப்பதிவு, வாக்கு முடிவுகள், இதுல வந்து மால் பிராக்டிஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. எங்க வீட்டை சுத்தி எல்லாத்துக்கும் வந்துருச்சு, எனக்கு மட்டும் தான் வரல, இதனால ஒன்றும் பெரிய மாற்றம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்க வீட்டுக்கு மட்டும் கிடையாது. இருக்கிற முப்பத்தஞ்சு வார்டுல ஆளுக்கு பத்து பேர் அவன் கரெக்ட் பண்ணிட்டான் அப்படின்னா முன்னூத்தி ஐம்பது பேர் முன்னூத்தி ஐம்பது பேரை வச்சுக்கிட்டான்னா அவன் வந்து ஒரு பெரிய மாற்றத்தையே வந்து உண்டு பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் சொல்றேன்.
ஓ! ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு மது சத்யா சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றும் பொழுது ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமாகத்தான், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சம்பந்தமாகத்தான் ஒரு எச்சரிக்கையை தமிழக மக்களுக்கு அவர் கொடுத்திருந்தார்.
ம் ம்
குறிப்பாக இந்த வரக்கூடிய அடுத்த பீகாருக்கு அடுத்து வரக்கூடிய ஐந்து மாநில தேர்தலிலே நம்மளும் தேர்தலை சந்திக்க போகிறோம். அதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும்.
ம்
ரொம்ப மிகவும் கவனமாக இந்த தேர்தலை நம்ம நடக்கணும்னு சொல்லி அவரோட காரியகர்த்தாக்களுக்கும் சரி, மக்களுக்குமே ஒரு நல்ல ஒரு எச்சரிக்கை தரும் விதத்தில் அவருடைய அந்த பேச்சு என்பது அமைந்திருந்தது.
ம்
இப்போ முதலமைச்சர் சொ- சொல்லக்கூடிய செய்திகள் என்ன? இப்போது நாம் எ- நாம் எப்படி தற்காத்துக் கொள்வது இது மாதிரியான மால் பிராக்டிஸ்ல இருந்து?
ஆ அது வந்து இப்ப நயினார் நாகேந்திரன் வந்து சொல்றாரு, ஒவ்வொரு சீட்டுக்கும் முப்பத்தேழு புது நபர்களை நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா போதும், நம்ம வந்து பெரிய லெவல்ல தேர்தலை வெற்றி பெற்றோம்.
ம்.
ஒவ்வொரு பூத்துக்கும் முப்பத்தி ஏழு நபர், பேசிக்கலி அது முப்பத்தி ஏழு நபரை நீங்க கூட்டுவாங்க, இல்ல முப்பத்தி ஏழு நபரை போலியாக்குங்க, இதுதான் மெசேஜ். அப்ப இங்க என்ன அப்படின்னா, இது வரைக்கும் அது பெரிய லெவல்ல நடக்காது, நடந்திருக்கு அப்படின்னு பரக்கல பிரபாகர் சொல்றாரு.
லட்சக்கணக்கான வாக்குகள் தமிழ்நாட்டிலையும் வந்து இதாயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்படி இருந்தும் திமுகவால் ஜெயிக்க முடியறதுக்கு காரணம் என்னன்னா, இங்க வந்து பூத்து கமிட்டி வந்து செம ஸ்ட்ராங்கா இருக்கும். அதிமுக திமுக ரெண்டுக்குமே வந்து பூத்து கமிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கும். சொல்லுவாங்க, திமுக காரனை தாண்டி நீ போட்டியில கையை வைக்க முடியாதுன்னு ஊர்ல எல்லாம். பீகார்லயோ இல்ல மகாராஷ்டிராலயோ மத்திய பிரதேஷ்லயோ உங்களுக்கு எல்லா இடத்துலயும் எல்லாம் வந்து பூத் கமிட்டி அவ்வளவு ஸ்ட்ராங்காலாம் எந்த கட்சிட்டையும் கிடையாது. பாஜக மட்டும்தான் இருக்குது. உத்தரப்பிரதேஷ்லாம் வந்து அவங்க ஏறக்குறைய ஒன்றரை கோடி பேரை வந்து பூத் லெவல் கமிட்டியில் வச்சிருக்காங்க. ஒன்றரை கோடி பேரை வச்சிருக்காங்க உத்தரப்பிரதேஷ்ல.
அப்பா! Huge number.
இவ்வளோ பெரிய புக்கு போட்டுருக்காங்க சார்.
ஒரு ஒரு
எல்லாத்தோட நேமு, பேரு, எந்த ஊரு, இது அது என்னது, ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் சேர்த்து.
<laughs> ஒரு மாநிலத்தினுடைய ஒரு மாநிலத்தினுடைய பாப்புலேஷன் கிட்டத்தட்ட.
ஆமா, அப்படி வந்து வச்சிருக்கிறாங்க அவங்க.
அப்பா! ம்.
அப்படின்னு இருக்கும்போது இங்க அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கம்மியா இருந்தாலும் கம்மியா தான் இருக்குது, ஜீரோ கிடையாது.
ம், ம்.
இந்த possibility is low, never zero அப்படின்னு, அப்ப அந்த மாதிரி பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றத முதலமைச்சர் சொல்றாரு.
ஓகே.
இன்னும் தீவிரமாக வேலை பார்க்கணும். ஆக்சுவலி இது வந்து ஓரணியல் தமிழ்நாடு. அந்த ஓரணியல் தமிழ்நாடு ஆரம்பிச்சதுக்கு காரணமே இதை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு
ம்.
எத்தனைப்போட தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நாம அலர்ட்டா இருக்கணும். பிளஸ் நாமனா இப்ப இந்தியா அலையன்ஸ் அலர்ட்டா இருக்கணும். அதை தாண்டி இண்டிவிஜுவல்ஸை நம்மளும் அலர்ட்டா இருக்க வேண்டியிருக்கு. நம்ம வாக்குகள் திருட்டு போகாம, நம்மளை வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்காம, நம்ம வந்து கண்கொத்தி பாம்பாக நம்மை நாமே தற்கா நம் வாக்குரிமையை தற்காத்துக் கொள்வதிலும் தான் இந்த மோசடியை தடுக்க முடியும் ஒழிய இதை வந்து தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் முழுதாக சாதிச்சு விட முடியாது.
ம், ம். ம்.
இது நாட்டுக்கே இருக்கிற அந்த ஓட்சோரி விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணாத வரைக்கும் தமிழ்நாட்டுக்கும் அந்த த்ரெட் இருந்தே தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
சார், இப்ப எப்படி எப்படிலாம் வந்து மால் பிராக்டிஸ் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்படி இவர்கள் வந்து தமிழகத்தில் புகுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா, நீங்க எப்படி அத யூகிக்கிறீங்க?
இவிஎம் மேனிபுலேஷன் இருக்கு. அதுதான் நம்ம முன்னாடியே வந்து ஒரு வீடியோல பேசிருக்கோம். இவிஎம் எப்படி வந்து கவுண்ட் அவங்க வந்து இவங்க மாத்துறாங்க.
ம். ம்.
எலெக்ஷன் கமிஷன் பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சு அவங்க அப்லோட் பண்றத ஒரு ஆறஞ்சு நாள் அஞ்சாறு நாள் கழிச்சு மாத்துறாங்க அப்டேட்டட் ஃபிகர்னு. அப்ப இந்த ஏன் அப்டேட் பண்றாங்க? பல இடங்கள்ல வந்து பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் கணிசமான வித்தியாசம் இருக்குது. அதை என்ன பண்றது? இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி E V M malpractice, counting malpractice, எனக்கு தெரிஞ்சு இன் பர்சன் மால் பிராக்டிஸ் பண்ண முடியறது கஷ்டம். இப்ப கள்ள ஓட்டுகள் போடுவதுன்ற மாதிரியான மால் பிராக்டிஸ் தமிழ்நாட்டில் கஷ்டம்.
ம்.
ஆனா போஸ்ட் இது முடிந்த பிறகு நடக்கும் வாக்கு எண்ணிக்கை, வாக்குப்பதிவு, வாக்கு முடிவுகள், இதுல வந்து மால் பிராக்டிஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓ!
அதனால நம்ம வந்து தொடர்ந்து அந்த பூத் ஏஜென்ட்டுகளும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, எல்லா டேட்டாவும் உடனுக்குடன் தேர்தல் ஆணையத்தை வெளியிட வச்சு அதை வாங்கிக்கணும். ஒரு ஒரு வேடிக்கை என்னன்னா, கடைசி ஃபேஸ் எலெக்ஷன் ஜூன் ஒன்று நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம், ம்.
எலெக்ஷன் ரிசல்ட் ஜூன் நாலு வந்துருது. ஆனா அந்த கடைசி பேஸ்ல பதிவான பர்சன்டேஜ் எவ்வளோன்றதை ஜூன் ஆறாம் தேதி தான் வெளியிடுறாங்க.
ஓ!
நீ நாட்டுக்கே தீர்ப்பை கொடுத்துட்ட, அதற்கப்புறம் தான் கடைசி பேஸ்ல எவ்வளவு பர்சன்டேஜ் பதிவாயிருக்குன்னே நீ கணக்கு போடுற.
ம். ஆமா, ஆமா.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இந்த மாதிரி மால் பிராக்டிஸ் தமிழ்நாட்டிலும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதை தான் நம்ம வந்து கண்காணிப்பா பார்க்கணும்.
எக்ஸாக்ட் நம்பரும் குடுக்க மாட்டேங்கிறாங்களே சார். வெறும் பெர்சென்டேஜ் மட்டும் தான் குடுக்குறாங்க.
ஆமா, ஃபேஸ் டூக்கு அவங்க வந்து கியூமுலேட்டட் ஃபேஸ் டூ ஃபிகர்ஸ் தான் நாங்கள் ஸ்டேட் வைஸ் கூட தரமாட்டோம் நாங்கள் ஃபர்ஸ்ட், அப்புறம் சண்டை போட்டு வாங்கினது ஃபேஸ் டூக்கு.
ம். அதுவும் நம்ம குற்றச்சாட்டா ஓ! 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 ஓ!
அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இப்ப தமிழகத்தினுடைய பிரஜைகள் ஒவ்வொரு தனி நபரும் இதில் எவ்வாறு விழிப்போடு இருக்க வேண்டும்? அரசியல் கட்சிகளோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு முக்கியமானது. ஒரு அவங்க நிச்சயமா ஜாக்கிரதையா இருக்கணும். தனிநபர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரை என்பது என்ன?
அது ரொம்ப சிம்பிள் தான். ஓட் ஸ்லிப் வரும்போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்க அக்கத்து பக்கத்து இதுக்கெல்லாம் தெரியும் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு வரலாம், உடனடியாக போய் நடவடிக்கை எடுங்க. அந்த வாக்காளர் பட்டியலில் உங்க பேரெல்லாம் உடனடியாக முறையிடுங்க.
ம், ம்.
அதற்கான எல்லா வழியும் பாருங்க. அதுல சில ஃபார்ம்ஸ் இருக்கும், form number this, form number தட்னு, பெயர் மாத்துறதுக்கு இது, அட்ரஸ் மாத்துறதுக்கு இது, உங்கள் இது நீக்கப்பட்டால் அதற்கு முறையிடுவது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ப்ரொசீஜரை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு வேலையை பாருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
ம்.
நீங்க வந்து என்னடா எங்க வீட்டை சுத்தி எல்லாத்துக்கும் வந்துருச்சு, எனக்கு மட்டும் தான் வரல, இதனால ஒன்றும் பெரிய மாற்றம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்க வீட்டுக்கு மட்டும் கிடையாது.
ம்.
இருக்கிற முப்பத்தஞ்சு வார்டுல ஆளுக்கு பத்து பேர் அவன் கரெக்ட் பண்ணிட்டான் அப்படின்னா முன்னூத்தம்பது பேர் முன்னூத்தம்பது பேர் வச்சுக்கிட்டான்னா அவன் வந்து ஒரு பெரிய மாற்றத்தையே வந்து உண்டு பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் சொல்றோம்.
ஓ! இப்போ இதுல இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டுல வந்து இவங்க S I R கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அங்க எப்படி மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்துச்சோ, இங்க வந்து இன்க்ளூஷன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பல லட்சம் வட இந்தியர்களினுடைய வாக்குரிமை தமிழகத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ காலப்போக்குல அதுவும் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல நடப்பதற்கான சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு. ஆனா அதை எந்த அளவுக்கு நம்ம எதிர்கொள்றோம் அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து ஆஹ் வட இந்தியர்களை பெரிய அளவுல நீங்க இன்டகிரேட் பண்ணீங்க அப்படின்னா கல்ச்சரலாகவும் ஒரு பிரச்சனை வரப்போகுது. அது வெறும் தேர்தல் களத்துல இருக்காது.
ம், ம்.
நீங்க வந்து ஒரு முப்பது லட்சம் வட இந்தியர்களை வாக்குரிமையை கொடுக்குறீங்கன்னா வட இந்தியர்கள் மீது என்ன வேணாலும் அதிருப்தியில என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா சமூகத்துல. அப்ப அந்த அபாயம் இருக்கும்போது நீங்க வந்து ஆஹ் அப்படி எடுத்தோம் கவுத்தோம்லாம் பண்ணிட முடியாது. ஆனா பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுவும் முன்னாடியே சொன்ன மாதிரி it's never zero, it's low but never zero அப்படின்றது இருக்கு.
ஆமா. ஆமா, ஆமா. ம், ம்.
அது வந்து இன்னையில இருந்து இவங்க வந்து எப்படி ஆக்கப்பூர்வமாக அதுக்கான உரையாடல் எடுக்கிறாங்க.
ம்.
ரொம்ப இனவாதம் பேசிக்கிட்டு தெரிஞ்சா வேலையாகாது, அது வன்முறையில போய் முடியும்.
ம்.
ஆனா அதே சமயம் எல்லாருக்கும் வாக்குரிமையும் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
ம்.
டக்கு டக்குன்னு அவங்க கிளம்பி வந்தா அவங்க வந்து ஒரு இத்தனை வருஷம் இருந்தா வாக்குரிமையை கொடுக்கறது, அவங்க பதினஞ்சு வருஷம் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கறது பிரச்சனை இல்லை. நீ போன மாசம் தான் வந்திருக்கணும் போது எப்படி வாக்குரிமை கொடுக்குறது?
அ நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.